குருவே சரணம், குருவே துணை. இறை பக்தி டிவி பார்வையாளர்களுக்கு என்னுடைய முதல் வணக்கம். இந்த பதிவு யாரெல்லாம் பார்க்குறாங்களோ அவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல யோகம் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா நம்மளுடைய சேனலில் பதிவு பண்ணக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் நம்மளுடைய குருமார்கள் மூலமாகவும் அனுபவ ரீதியாகவும் ஒரு நல்ல பலன் கொடுத்த விஷயங்கள், புதிய தகவல்கள் பதிவு பண்ணுறோம். இந்த சேனல் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள். அட்சய திருதியை வருகின்ற வெள்ளிக்கிழமை சித்திரை 27ஆம் தேதி, ஆங்கிலத்தில் மே 10ஆம் தேதி அட்சய திருதியை வருது. அட்சய திருதியை அப்படின்னா அட்சய அப்படிங்கிற வார்த்தை குறையாத, குன்றாத அப்படிங்கிற தமிழ் பொருளும், திருதியை அப்படிங்கக்கூடிய திதி ஒரு வளர்ச்சி வெளியில் தெரியக்கூடியது, அதாவது வளர்ச்சி வெளிப்படுத்தக்கூடிய பொருள் அப்படிங்கிறது தமிழ் பொருள். திதியை பிடித்தால் விதியை வெல்லலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது ஜோதிட சாஸ்திரத்தில். ஒரு திதியினுடைய சூட்சமங்கள் என்ன அப்படின்னா, அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய மூன்றாவது திதி திருதியை திதி. அப்போதுதான் அந்த நிலவினுடைய ஒளி பிரபஞ்சத்திற்கு வெளிப்பட ஆரம்பிக்கும். இந்த திதி ஒவ்வொரு தமிழ் வருடமும் பிறந்து வரக்கூடிய முதல் வளர்பிறை திதி அட்சய திருதியையாக கொண்டாடப்படுகிறது. இதில் என்ன சிறப்பு அப்படின்னா, மகாலட்சுமி வழிபாடு சிறப்பு. இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு சாதாரண மனிதர்களுக்கும் பெரிய செல்வந்தர்களுக்கும் ஒரு செல்வத்தை இன்னும் கொஞ்சம் செல்வத்தோடு சேர்க்கணும், பணம் பல்மடங்காக பெருகணும், செல்வ நிலை உயரணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். சாதாரண மக்களிலிருந்து அனைவருக்குமே இருக்கும். எல்லாருமே ஒரு நாளும் கோளுக்கும் ஒரு சில அதிர்வலைகள் இருக்குது. அந்த வகையில் இந்த அட்சய திருதியை திதிக்கு ஒரு செல்வ நிலையை இரட்டிப்பாக்கக்கூடிய அதிகப்படியான சக்தி இருக்குது. ஆதிசங்கரர் கனகதாரா அப்படிங்கிற சோஸ்திரம் பாடப்பட்டது இந்த அட்சய திருதியை நாள் அப்படின்னும், பஞ்ச பாண்டவர்களுக்கு அந்த அட்சய பாத்திரம் கிடைத்தது இந்த அட்சய திருதியை நாள் அப்படின்னும் புராணங்கள் சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஆதிசங்கரருடைய அட்சய திருதியை ரகசியம் கேட்டால் பிரமிப்பாக இருக்கும். ஆதிசங்கரர் வழக்கமாக ஒரு வீட்டிற்கு திருச்சிற்றம்பலம் சொல்லிட்டு பிச்சைக்காக போய் நிற்கிறாரு. அந்த வீடு ரொம்ப ஏழ்மையான வீடு. அந்த வீட்டில் இருக்கக்கூடிய அந்த அம்மாவுக்கு அன்றைய நாளில் உணவுக்கே பார்த்திங்கன்னா வழி இல்லாத ஒரு நிலை. அந்த இல்லாமையிலும் வீட்டில் இருக்கக்கூடிய நெல்லிக்கனி வற்றல் அப்போல்லாம் வச்சுருப்பாங்க. ஆதிசங்கரர் வாழ்ந்த காலத்தில் வீட்டில் நெல்லிக்கனியினுடைய வத்தல் வச்சுருப்பாங்க. நம்மளாம் ஊறுகாய் வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மாதிரி. அப்போது நம்ம ஒரு சுவாமி வந்துட்டார், அவர் இல்லைன்னு சொல்லி அனுப்பக்கூடாது அப்படிங்கிறதுனால அது அவங்களுக்காக வச்சுருந்த அந்த நெல்லிக்கனியினுடைய வத்தலை கொண்டு வந்து பிச்சையாக ஆதிசங்கரருக்கு அவங்க கொடுக்குறாங்க. அவங்களுடைய இல்லாமையை புரிந்து கொண்ட ஆதிசங்கரர் மகாலட்சுமியை வணங்கி ஒரு சோஸ்திரம் பாடுறார். அதுதான் வந்து கனகதாரா அப்படிங்கிற சோஸ்திரம். கனகதாரா சோஸ்திரம் பாடும் பொழுது அந்த வீட்டில் ஒரு நெல்லிக்கனிகளாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு தங்க நெல்லிக்கனிகளாக மழை பெய்ததாக அந்த கூரையை பிச்சுக்கிட்டு கொட்டினது கனகதாரா சோஸ்திரம் அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, நம்மளும் கேட்டிருப்போம். அந்த விஷயம் அதுதான். அந்த அட்சய திருதியை நன்னாளில் ஆதிசங்கரரால் பாடப்பட்டது இந்த கனகதாரா சோஸ்திரம். கனகதாரா சோஸ்திரம் வந்து பாடும் பொழுது அவங்க என்ன ஒரு பொருள் வந்து கொடுத்தாங்களோ, அவங்க ஒரு நெல்லிக்கனியுடைய வத்தல் கொடுத்தாங்க இல்லையா, அந்த நெல்லிக்கனியாகவே தங்க நெல்லிக்கனியாகவே அங்கே வந்து மழை பொழிந்தது. அவங்க வந்து ஒரு செல்வ நிலை அடைந்தாங்க அப்படிங்கிறது இந்த கதையினுடைய கருத்து. என்னென்னா, நம்ம எதை கொடுக்குறோமோ இந்த பிரபஞ்சம் நமக்கு அதை திரும்ப தரும் அப்படிங்கக்கூடிய சூட்சமம். ஏன்னா அங்கே அந்த அம்மாவுக்கு வந்து வந்தது வேறு வெறும் ஒரு கோல்டு வந்து பிஸ்கட்டாகவோ அல்லது ஒரு தங்க நகைகளாகவோ ஆபரணங்களாகவோ வந்திருக்கலாம். அங்கே வந்தது அவங்க கொடுத்த அதே நெல்லிக்கனி வந்து தங்கங்களாகவும் வைரங்களாகவும் அது ஒரு செல்வங்களாக வந்து திரும்ப கிடைச்சது அப்படிங்கக்கூடிய சூட்சமம் என்ன அப்படின்னா, இந்த அட்சய திருதியை நாளில் நம்ம எதனால் இந்த கதையை சொல்கிறோம் அப்படின்னா, நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரு தங்கம் வாங்கினால் மட்டும்தான், ஒரு வெள்ளி காசு வாங்கினால் மட்டும்தான் நமக்கு செல்வ நிலை கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி தவறான கண்ணோட்டத்தில் இருக்கிறாங்க. உங்களுக்கு ஒரு வசதி வாய்ப்பு இருக்குது, பணம் வச்சுருக்கீங்கன்னா தாராளமாக இந்த நன்னாளில் நீங்கள் ஒரு செல்வம் வாங்கி வைக்கிறது நல்லது. செல்வம் அப்படிங்கிறது ஒரு தங்கமோ தங்க நகையோ வெள்ளி காசோ வந்து மகாலட்சுமியினுடைய அம்சம். அதை வாங்கி வீட்டில் வைக்கிறது நல்லது, அது வளர்ச்சி அடையும். சாதாரணமாக நாம் தானமாக நிறைய பொருட்களை தர வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த அட்சய திருதியினுடைய சூட்சமம். என்னன்னு கேட்டால், நம்ம எந்த ஒரு பொருளை வந்து தானமாக கொடுக்குறோமோ அது ஒரு குறிப்பிட்ட திதிகளில் கொடுக்கும் பொழுது இந்த பிரபஞ்சம் அதை நமக்கு 2 மடங்காக திரும்ப தரும் அப்படிங்கிறது ஜோதிட சாஸ்திரமும் முன்னோர்களும் குருமார்களும் சொன்ன விஷயமும் அதுதான். அதனால் என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, இந்த பதிவினுடைய கருத்து, மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய சில பொருட்களை நாம் வாங்கி வைக்கலாம் வீட்டில். மகாலட்சுமி எந்த பொருளெல்லாம் வாசம் செய்கிறாங்க? திருப்பால் கடலில் அவதரித்த மகாலட்சுமி கடலிலிருந்து வரவழைக்கக்கூடிய கல் உப்பு வாங்கி நம்ம வைக்கலாம். இந்த திருதியை நாளில், அட்சய திருதியை நாளில் நம்ம மஞ்சள் குங்குமம் மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடியது, அதாவது காமாட்சி விளக்கு, மகாலட்சுமியினுடைய விளக்கு வாங்கி வைக்கலாம். வீட்டிற்கு தேவையான வாசனை பொருட்கள் வந்து வாங்கி வைக்கலாம். ஊதுபத்தியிலிருந்து ஒரு வீட்டுக்கு நீங்கள் வந்து ரூம் ஸ்ப்ரே போடுறீங்கன்னா அந்த பொருள்லாம் வாங்கி வைக்கலாம்.
மொச்சை பயிர் வந்து மகாலட்சுமி வாசம் பண்ணக்கூடியது. வசதி இருக்கக்கூடியவர்கள் வெள்ளி நாணயங்கள் வாங்கி வைப்பது ரொம்ப நல்லது. என்னெல்லாம் தானமாக கொடுக்கலாம் அப்படின்னா, வஸ்திர தானம். சுக்கிரன் எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா ஆடை ஆபரணங்களுக்கு சொந்தக்காரர். சுக்கிரனுக்கு வஸ்திர தானம் யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம். ஏழை எளியவர்களுக்கு, வசதி இல்லாதவர்களுக்கு, உறவினர்களுக்கு, யாருக்கு வேணாலும் நீங்கள் ஒரு துண்டிலிருந்து நீங்கள் உங்கள் வசதிக்கு தகுந்த மாதிரி சில பொருட்கள், சில வஸ்திரங்கள், ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுக்கலாம், ஒரு ஜாக்கெட் பெட் வாங்கி கொடுக்கலாம். நல்ல ஒரு செல்வ நிலையையும் இந்த வருடம் வந்து ஒரு நல்ல பொருளாதார முன்னேற்றத்தையும் உங்களால் அடைய முடியும். அன்னதானம் உங்களால் இயன்றவர்களுக்கு, அதாவது உங்கள் வசதிக்கு தகுந்தாற் போல ஒரு 2-3 நபர்களுக்கு கூட நீங்கள் அன்னதானம் தரலாம். தாந்திரிகமாக தானங்களில் செல்வதானம் அப்படிங்கிறது நம்ம வசதிக்கு தகுந்தாற் போல், என்கிட்ட ஒரு 30 ரூபா தான் சார் இருக்குது, நான் என்ன பண்ணலாம், 30 ரூபாயை சில்லற காசாக மாற்றி நீங்கள் ஏழை எளியவர்களுக்கு, பிச்சைக்காரர்களுக்கு, வசதி இல்லாதவர்களுக்கு 1 ரூபா 2 ரூபா அப்படிங்கிற மாதிரி கோயில் வாசலில் இருக்கிறவங்களுக்கு எத்தனை பேருக்கு கொடுக்க முடியுமோ நிறைய பேருக்கு கொடுங்க. அது பல மடங்காக உங்களுக்கு திரும்ப வரும். கட்டாயம் நீங்கள் இதை பயன்படுத்தி பாருங்கள். அதே மாதிரி நீர் தானம் என்று வந்து பார்த்திங்கன்னா இப்போது அதிகப்படியான வெயில் காலம் அப்படிங்கிறதுனால ஒரு தண்ணீரை கூட நீங்கள் தானமாக கொடுக்கும் பொழுது அது பல மடங்காக திரும்ப கிடைக்கும், தாகம் தீர்க்கும். நிறைய உயிரினங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னாக்க ஒரு பறவைகளுக்கோ அல்லது ஏதோ ஜீவராசிகளுக்கு நீங்கள் தண்ணி வையுங்க. இந்த அட்சய திருதியை நாளில் நிறைய மாற்றம் ஏற்படுவதை உங்கள் கண்ணால் பார்க்க முடியும் அப்படிங்கிறத நம்ம மகிழ்ச்சியாக பதிவு பண்ணுறோம். மேலும் இந்த அட்சய திருதியை நாளில் சுக்கிரனுடைய ஹோரைக்கு மிக விசேஷம். அது வருவதே வெள்ளிக்கிழமையில் வருது. சுக்கிர ஹோரை என்பது காலை 6 மணிலிருந்து 7 மணி வரைக்கும், மதியானம் 1 மணிலிருந்து 2 மணி வரைக்கும், இரவில் 8 மணிலிருந்து 9 மணி வரைக்கும். இந்த குறிப்பிட்ட 1 மணி நேரம் 1 மணி நேரங்களில் நீங்கள் குறிப்பாக நம்ம சொன்ன மாதிரி அந்த பொருட்களை வாங்கி வைக்கிறது நல்லது. சாதாரணமாக வீட்டில் மகாலட்சுமியுடைய விளக்கு ஏற்றி நல்ல பூ போட்டு செந்தாமரை மலர் கிடைச்சா நீங்கள் அந்த பூவை பயன்படுத்தி கனகதாரா சோஸ்திரம் தெரிஞ்சால் நீங்களே சொல்லலாம். சாதாரண மகாலட்சுமியினுடைய காயத்ரி மந்திரம் சொன்னீங்கன்னாக செல்வ வளர்ச்சி ஏற்படும். இல்லை எனக்கு சொல்ல தெரியாது அப்படின்னா சாதாரணமாக மொபைல் மூலமாக கூட கனகதாரா சோஸ்திரமோ அல்லது மகாலட்சுமியினுடைய காயத்ரி மந்திரமோ பயன்படுத்துங்க. கட்டாயம் நிறைய மாற்றங்களும் செல்வ நிலைகளும் அடையும் அப்படிங்கிறத மகிழ்ச்சியோடு பதிவு பண்ணிக்கிறோம். மேலும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். வாழ்க வளமுடன். நாடி மற்றும் பரிகார ஜோதிட ஆய்வு மாணவன் சிவ மாவீரன், ஜெயம் கொண்ட சோழபுரம் ஸ்ரீ வராகி ஜோதிடாலயம். நன்றி.